வணக்கம். இன்றைக்கி Arumai Susi Samayal ருசி பகுதியில் என்ன சத்தான உணவு செய்ய போகிறோன்னு வாங்க பார்த்துடலாம். இன்றைக்கி சத்தான சமையலில் சிறுகீரை கடைசல் எப்படி ருசியாக செய்கிறதுங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ சிறுகீரையை சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ சிறுகீரையை சுத்தம் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கூடவே கருவேப்பிலை வச்சுருக்கிறேன். இப்போ ஒரு வடைச்சட்டியில் ஒரு டம்ளர் தண்ணி அளவு கொதிக்க வச்சு அதில் காரத்துக்கு எனக்கு ஒரே ஒரு பச்சை மிளகாய் போட்டிருக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ வந்து அந்த கீரை போட்டு வேக வச்சுக்கலாம். இப்போது இதில் சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற கீரையை போட்டுக்கலாம். இது ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறம் மறுபடி திருப்பி விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு பக்கம் வெந்துருச்சு, அப்படியே திருப்பி விட்டுக்கலாம். இந்த பக்கம் வெந்ததுக்கப்புறம் எடுத்து வச்சுக்கலாம். கீரை பாருங்கள், பச்சையம் வந்து மாறாமல் செவக்காமல் எடுத்து வேக வச்சு எடுத்து வச்சாச்சு. இப்போது வடைச்சட்டி காஞ்சிருச்சு, தாளிச்சிடலாம். இப்போ தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். இதுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றினா ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு சின்ன டீஸ்பூன் சீரகம், சீரகம் நல்லா செவந்துருச்சு. இப்போ கொத்தமல்லி தூள் போட்டுக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் கருவேப்பிலையும் சேர்த்திக்கலாம். இந்த வெங்காயமே ரொம்ப வணங்க தேவையில்லை, ஒன்றுக்கு ரெண்டாக வதக்கினா போதும். வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போ ருசிக்காக இதில் என்ன சேர்த்த போகிறோம்னா, கொஞ்சம் சூடான பாலில் ஒரு சின்ன கப்பில் ஆடையோட பால் எடுத்து வச்சுருக்கிறேன். இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்தி இப்போ நம்ம மிக்சியில் வந்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சியில் கீரை வெங்காயம் எல்லாம் போட்டாச்சு. தேவையான அளவு உப்பு சேர்த்திட்டு இந்த ஆடையோட பால் உள்ளே சேர்த்திக்கலாம். இப்போ கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம்.
பச்சை கலர் மாறாமல் சுவையான சிறுகீரை கடைசல் செஞ்சாச்சு. ரொம்ப ருசியாக இருக்கும், ரொம்ப சத்தானதும் கூட. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். Arumai Susi Samayal ருசி பகுதியை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் சுசீலா ராமமூர்த்தி.